ஈஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. விடுபட்ட இடமதிலிருந்து யாம் மீண்டும் இவ்விடியற் காலைதனில் நல்லாசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க யாம் ஆதி சிவனாய் அற்புத நிலை கொண்டவனாய் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு என்றும் விடுபடா அனைவரையும் தொடர்கின்ற நல் விமலனாய் வந்தமர்ந்தோம் சித்தனே. ஆதிசிவனாய் யாம் அமர்ந்திருக்க அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் அற்புதங்கள் அது நிகழ வேண்டும். அது சிவ அற்புதமாய் சித்த அற்புதமாய் அனைவரும் சிந்தையும் தெளிகின்ற அருள் அற்புத நிலைகளை நிகழ்த்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் சிந்தையதை தெளிவிக்க எத்தனை மருந்துகள் எத்தனை பிடகன் வந்து சேர்ந்த பொழுதும் பித்தமது ஒருவனுக்கு தெளியா நிலைதனில் அவன் அமர்ந்திருப்பான். அப்பித்தத்தை அளிக்கின்ற அருநிலையாய் பித்தர்களையும் நல் சித்தர்களாக மாற்றுகின்ற அரு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்ட உம்மை காண்போர் யாவருக்கும் அதுபோல் பேரானந்தமும் அகமகிழ்வும் அன்போடு வழங்குகின்ற அன்பின் வடிவாய் வந்தமர்ந்த சிவனே நீர் வாழி என்று யாம் ஆதி சிவனாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தத்தோடு உம் நெற்றிக்கண் சிவமகா வாலை சித்தனுக்கு இருக்கின்ற அருள் கண்ணாய் இருக்கின்ற அச்சூட்சம நெற்றிக்கண் அது நல்நிலையாய் உமது உபதேசங்களின் போது திறந்திருக்க திறந்த நிலை கொண்டு உம்மை நாடுகின்ற மாந்தர்களுக்கு எவ்வினையும் அண்டாது அவர்களை சூட்சம வளையமிட்டு நேத்திர தீட்சையாய் நேத்திர கண் கொண்டு நீர் காக்கின்ற சித்தனே, நெற்றி கண் கொண்டு நேத்திர தீட்சைதனை வழங்கி காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அச்சிவனாய் வாழ்த்துகின்றோம். அர்ச்சித்து நல்ல அபிடேகங்கள் நிகழ்த்தி யாம் பெற்ற இன்பங்களை விட இன்று சூட்சமமாய் நீர் செய்கின்ற அபிடேகங்கள் அவையாவும் அனுதினமும் யாம் பெற்று கொண்டிருக்க அப்பெற்ற நிலை கொண்டு நீர் பேறு பெற்ற நல்நிலை கொண்ட மாந்தர்களுக்கு அருள் வரங்களை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் நீர் இயல்பு நிலைதனில் சபையை வளர்க்க தள்ளாடி கொண்டிருக்கின்றாய் என்று மாந்தர்கள் நினைத்து கொண்டிருக்க அது தள்ளாட்டம் அல்ல, நல் மாந்தர்களை உம்மிடம் சேர்ப்பதற்கு நீர் தாமதிக்கின்ற அந்நிலை என்பதை உணரா மாந்தர்கள் அவர்களென்று இருக்க உம்மை நாடுகின்ற மாந்தர்கள் உணர்வு இல்லாமல் நீர் உரைப்பது ஏதோ பித்தன் உரைக்கின்ற உரையென்று சிலர் பிதற்றி கொண்டிருக்கின்றான் என்று உம்மை விட்டு சூட்சமத்தில் அகன்றிருக்கின்றார்கள், இயல்புதனில் நெருங்கி இருக்கின்றார்கள். அவ்வாறு இருந்த பொழுதும் அனைவரையும் நல்நிலையாய் காத்தருந்து அனைவருக்கும் நீர் சிவமாய் இருந்து அருள் வடிவாய் ஆதி நாராயணனின் திருவடிவாகவும் வந்தமர்ந்து நல்நிலையாய் அனைவர்களுக்கும் அன்பென்ற நிலைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் புண்ணிய ஆற்றல்தனை புண்ணியத்தின் வடிவாய் அமர்ந்து கொடுக்கின்ற நல் பரிவாள சித்தனே, பகிர்ந்தளிக்கின்ற சித்தனே, நல் பரிவோடு காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று பரமசிவனாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தத்தோடு உம்மை நாடுகின்ற மாந்தர்களுக்கு உண்மை ஆனந்தம் எது? அது இவ்விகலோக ஆனந்தம் அல்ல, மெஞ்ஞானத்தை உணர்கின்ற அவ்வ அந் அவ்வானந்தம் என்பதை அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருநிலையாய் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதமாய் வளர்ந்து கொண்டிருக்க வளர்கின்ற விதங்கள் யாவும் நல் விருட்சமாய் வளர்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்தமது உண்பதற்கு இக்காலத்தில் மானிடர்களுக்கு தகுதி இருக்கின்றதா என்று தேவர்களும் சித்தர்களும் விலகியிருக்க அனைத்து தகுதியையும் யாம்தாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் மானிடர்கள் மாயை என்ற நிலையில் உள்ளன்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இன்று மாயையிலிருந்து விலகி இருந்து மகாநத மகா தத்துவங்களையெல்லாம் அடக்கி ஆண்ட சித்தர்களாக ஜான் தானே வழிகாட்ட வேண்டும் என்ற அந்நிலை இல்லாது சித்தர்களே விலகி இருக்க ஒரு சித்தனாய் சிவ சித்தனாய் சிவனையே உள்ளுக்குள் அடக்கிய பெருமகா சிவமகா வாலை சித்தனாய் நீர் வந்து அமர்ந்திருக்க இக்கலியுக மாந்தர்களுக்கு நல் கருணை கொண்டு தேவர்களும் சித்தர்களும் கூட கொடுக்க அஞ்சிய அவ்வமிர்த நிலைதனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சித்தர்களை இக்கலிகால மாந்தர்களை கண்டு காடுகளிலும் சூட்சம தேகம் கொண்டும் ஒளிந்திருக்கின்றார்கள் என்றால் இக்கலிகால மாந்தர்களை காப்பதற்கு நல் ஒளி பொருந்திய ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் திருவடிவாய் இப்பூலோகமதில் பிறந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம் கருணைக்கு இக்கலிகமது அழிந்தால் அழியட்டும் என்று ஒவ்வொரு சித்தனும் அங்கு அவனவன் சமாதி நிலைதனில் இருந்து தவம் இருந்து கொண்டிருக்க இக்கலியுகத்தை காக்க யாம் இருக்கின்றோம் என்று சமாதி விட்டு தம் தவம் விட்டு அகல பாதாள கங்கா நதிநீரோடு தவம் இருந்தவன் அதனை விட்டு வெளிவந்து நல் அற்புத சித்தனாய் வாழுகின்ற வாழை சித்தனே நீர் வாழி என்று உம் கருணைக்கு உம்மை வாழ்த்துகின்றோம். கருணாகரனாய் கருணை என்றால் என்னவென்பதற்கு நல் அருள் வடிவாய் வந்தமர்ந்த காரண சித்தனே, யுகமதை மாற்றுகின்ற நல் காரணாகார சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பெருநிலையாய் இக்கலிகால மாந்தர்களுக்கு அவர்களுடைய ஆழகாலமாயிருக்கின்ற அகங்காரம் என்ற நிலையினால் அவர்களுடைய இவ அவர்கள் அவர்களுக்கே உருவாக்கி கொண்ட மாய நிலைகள். இப்பிரபஞ்சத்தில் ஒரு மாயை இருக்கின்றது, அது இயற்கை என்ற பஞ்சபூத மாயை. அப்பஞ்சபூத மாயையிலிருந்து இவர்கள் புதிது புதிதாக ஒரு மாயைதனை யாம் இவ்வாறு தான் வாழ வேண்டும், இதுதான் எமது வாழ்க்கை என்று இவர்களாக ஒரு மாய நிலைதனை உருவாக்கி கொண்டு அதில் மாட்டி உழன்று கொண்டிருக்க, அதிலிருந்து அவர்களை வெளியெடுத்து முதலில் மனிதர்கள் உருவாக்கிய மாயைகளிலிருந்து நல் உபதேசம் மூலம் வெளியெடுத்து பின்பு அவர்களுக்கு இவ்வெளி நீங்கள் காண்கின்ற இப்பிரபஞ்ச வெளியில் இருக்கின்ற மாயைதனையும் எடுத்துரைத்து இரு மாயையும் தாண்டி இரு மாப்பையும் அளித்து அவர்களுக்கு என்றும் இருக்கின்ற அருள் மாப்பாய் அவர்கள் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து அவர்களை அமர சபைதனில் அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அவ் அமரனின் ஓர் தலைவனாய் யாம் சிவம் வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் இன்று அமரத்துவம் அது வேண்டுமென்று அலைகின்றார்கள் ஆங்காங்கு சித்தர்களும் தேவர்களும். ஆனால் அவ் அமர நிலைதனை மிக எளிமையாக யாம் உரைப்பது கற்பமுண்டு அமர நிலை அல்ல, சூட்சம தேகம் கொண்டும் அமர நிலை இல்லாது மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்ற ஆன்மாக்கள் இருக்கின்றன. சித்தர்களும் அறியாது செய்த சிற்சில பாவங்களுக்கு பிறவி எடுக்க அஞ்சி இருக்க, ஆனால் பிறவி எடுத்தால்தான் நல்நிலையாய் அவர்கள் நிலையது உயரும் என்றிருக்க எப்பொழுது பிறவி எடுக்க என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சிவமகா வாலை சித்தன் ஒருவன் இருக்கின்றான், யுகத்தை மாற்றப் போகின்றான், கலியுகமதில் தவம் இருந்தால் பேராற்றல் கிட்டும். எனவே இக்கலியுகத்தில் பிறக்க அஞ்சிய சித்தர்களும் தேவர்களும் கூட நல் கனிவு கொண்டு வாலை சித்தன் இருக்கின்றான், எம்மை காப்பாற்றிக் கொள்வான். அவன் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உலகமெங்கும் பரவ இருக்கின்றது, இப்பிரபஞ்சமெங்கும் பரவ இருக்கின்றது. எனவே இப்பூலோகமதில் யாம் எங்கு பிறந்தாலும் அவன் நூல் எம்மை வழிகாட்ட, எம்மை கரம் பிடித்து வழிகொண்டு எம்மை நல்நிலைப்படுத்தி விடுவான். எனவே யாம் இக்கலியுகமதில் பிறக்கின்றோம் என்று உயர் சித்த நிலைகளில் இருந்தவர்கள் கூட தாங்கள் செய்த சிற்சில பாவ நிலைகள் கர்ம வினைகளினால் மீண்டும் பிறவி எடுக்க அவா கொண்டு உம் சீடர்களாக மாறுவதற்கு அவா கொண்டு பிறவி எடுக்க கருவுகளில் வந்து அமர்க்கு அமர்ந்திருக்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அமரர் சபை தலைவனாய் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஆங்காங்கு ஒவ்வொரு சித்தர்களும் தேவர்களும் கூட இக்கலியுக மாந்தர்களை கண்டு விலகியிருந்த பொழுது அவர்களுக்கு நல் கருணை கொண்டு வந்த சித்தனே அவர்களை காப்பாற்ற நல்ல ஆயுதமாய் கருவியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு பஞ்சபூத கருவிகளை அடக்குகின்ற அருள் ஆற்றல் தனை வரமாய் கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் இருக்க ஈசனை உரைத்தால் என்றும் உரைத்து கொண்டிருப்போம், இந்நாள் முழுவதும் உரைத்து கொண்டிருப்போம். நல்நாள் என்ற நிலையினால் உம்மை வாழ்த்த அரியின் ஓர் நிலையாய் ஹயக்ரீவன் நல் வாழ்த்துக்களை வழங்க வந்தமர்ந்த நிலையில் யாம் ஈசன் அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று உரைத்து யாம் ஆதிசிவன் அமர்கின்றோம். அரியின் அவ்வவதாரம் உம்மை தொடர்ந்து வாழ்த்துமென்று உரைத்து நல் பறிகொடுத்த இக்கலியுகம் நல் ஞானமதை பறிகொடுத்த இக்கலியுகமதில் பரியாய் யாம் அவதாரம் அரியின் அவதாரமாய் நல் பரி அவதாரமாய் ஹயக்ரீவன் நல் பரிவோடு இவ்வையகமதற்கு நல் புத்திதனை கொடுக்க வந்த சித்தனை வாழ்த்த நல் சித்தி பெற்றவனாய் வந்தமர்ந்தோம் சித்தனே. யாம் ஹயக்ரீவன் என்று உரைக்கின்றோம். ஹைகிரீவனாய் யாம் பரியின் முகம் கொண்டிருக்க இன்று பரிவோடு நீர் இருக்க உம் பரிவு கண்டு உம் வளர்நிலையோடு அனைத்து வளர்நிலைகளுக்கும் எம் கணங்களையும் யாம் சூட்சமமாய் எம் இனத்தோரையும் நல் பரிவோடு பாதுகாப்பு அரணிட்டு அமர்கின்ற அருள் வரமதை கொடுக்க செய்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஹைகிரீவனாய் தேவலோக கலைகளையும் கற்றுக் கொடுக்கின்ற ஓர் ஆசானாய் யாம் அமர்ந்திருக்க நல்ல ஆசானாய் அத்தேவர்களுக்கே கற்றுக் கொடுக்கின்ற திருவாசானாய் தேவர்களையே தேவநிலை எதுவென்பதை அவர்களும் அறியா நிலைதனில் கலியால் பாடுபட்டு கொண்டிருக்க அத்தேவர்களுக்கும் நல் கலியில்லா கனிந்த ஞானமதை கொடுக்கின்ற அருள்வடிவு சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தத்தோடு உம்மை நாடுகின்ற மாந்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நல் பரிவு கொண்டு நல் அறிவு கொண்டு அவர்களுக்கும் நல் அறிவும் நல் பண்பும் பரிவு என்பது எதுவென்பதையும் அவர்கள் உணர்ந்து அவர்களும் பரிவோடு வாழ வேண்டும் என்ற நிலை கொண்டு நல் பரிவோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருஞான அறிவு பெட்டகம் கொண்டு அனைவருக்கும் அறிவு உபதேசமதை உபதேசிக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அரியின் அவதாரமாய் யாம் ஹயக்ரீவன் வாழ்த்துகின்றோம். ஓர் நிலை அது வேண்டும், அது என்றும் ஓய்ந்த ஒரு நிலையாய் இருக்க வேண்டும். அது அமர நிலை என்பதை இவ்வையகமதில் உணர்விக்க நல் அமர சித்தனாய் வந்தமர்ந்த உணர்வாள சித்தனே நீர் வாழி என்று குணவாள சித்தனாய் இருக்கின்ற உம்மை வாழ்த்துகின்றோம். நல் உணவளித்து உணவோடு நல் உயர் ஞானமதையும் அளித்து இவ்வையகமதில் இருக்கின்ற கலிதனையும் அளித்து உம்மை நாடுகின்ற சீடர்களுடைய வினைதனையும் அளித்து என்றும் அளிக்கின்ற நிலை கொண்டவனாய் அனைவருக்கும் வாரி வழங்குகின்ற நிலை கொண்டவனாய் நீர் இருக்க உம்மை அறிந்தும் அறியா நிலைதனில் அகன்றிருக்கின்ற மாந்தர்களுக்கு காலமது அவர்களுக்கு அறிவு புகட்டுகின்ற பொழுது உம்மை நாடி நல்லறிவு மாந்தர்களாய் நல் அரியின் அவதாரம் நீரென்ற அவ் அறிவு அறிவு கொண்டு அவர்கள் உம் அருகில் வந்து நல் அவதார சித்தனோடு நல் சித்தர்களாய் அமர்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஹயக்ரீவன். உண்மையாய் நிதர்சனமாய் ஓர் நிலையது ஒவ்வொருவனும் உணர வேண்டும். அது இக்கலியுகம் அதில் இருக்கின்ற மாயை நிலையில் இருக்கின்றோம். அம்மாய நிலையிலிருந்து யாம் எவ்வாறாவது வெளிவர வேண்டும் என்ற உண்மை நிலைதனை ஒருவன் உணர வேண்டும். அதற்கு முதலில் இது மாயை என்பதை அவன் உணர வேண்டும். அதனை உரைக்க வேண்டும், அதனை உணர்விக்க வேண்டும் என்றால் அம்மாயையை உருவாக்கியவன் தானே வர வேண்டும். எனவே அம்மாயைக்கு காரணமாயிருந்த அம்மகேஸ்வரனின் அடி அருவடிவாய் அருள் வடிவாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே இக்கலியுக மாயையதிலிருந்தும் யுக மாயையில் ஜெக மாயையிலிருந்தும் அவர்களை ஜெயித்து மாயையை ஜெயித்து நல் மாந்தர்களாய் மகான்களாக மாற்றுகின்ற அருள் நோக்கம் கொண்ட சிவநோக்கம் கொண்ட சித்த நோக்கம் கொண்ட வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் இவ்வையகமதில் இருக்கின்ற மாந்தர்கள் அரியும் அரனும் வெவ்வேறென்று போட்டி போட்டு கொண்டிருக்க போட்டியெல்லாம் வேண்டாம், இருவரும் எம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெட்டிக்குள் தான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அருள்ஞான பெட்டகத்தை கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் உம்மை பற்றி ஆங்காங்கு கணங்கள் சூட்சமத்திலும் பேசிக்கொண்டிருக்க பேசிய நிலை கொண்டு வந்து பார்க்கின்றனர் ஒவ்வொரு கணங்களும். ஆனால் கணங்கள் மானிடர்கள் வந்து விடலாம் கணம் பொழுதில் உம்மை காண. ஆனால் சூட்சமத்தில் கணங்கள் எல்லையில்லா தூரங்களுக்கு உம்மை பாதுகாத்திருக்க வந்தமர்ந்த கணங்களே இன்னும் செல்ல இயலா நிலைதனில் உம்மீது அன்பு கொண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது உம்மை கலியுகமதில் வந்து நாடுகின்ற மாந்தர்கள் நீர் ஒரு மாந்தன், ஒரு மனிதன், பிண்ட உருகொண்ட ஒரு கிழவனென்று உம்மை உதறி தள்ளி கொண்டிருக்க அவர்கள் அனைவருக்கும் தெரியவில்லை. ஈரேழு பதினான்கு லோகத்து கிழவன் நீரென்று, கிழவனென்றால் தலைவன், பதினான்கு லோகத் தலைவன் இப்பிண்ட உருகொண்டு வந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை உரைக்க சீடர்கள் நூல்களும் இருந்த பொழுதும் உரைகளை எல்லாம் உதாசீனம் படுத்தி உம்மை விட்டு வெகு விலகியிருக்கின்ற மாந்தர்கள் உம்மை உதாசீனமாக உம்மை பற்றி பிதற்றி கொண்டு உளறி கொண்டு அலைகின்ற மாந்தர்கள் அனைவரும் மதிகெட்டிருக்க நல்மதியாய் ஓர் நாள் அவர்களுக்கு மதியில்லா அவ்வாசி நாள் போல் இருண்டிருக்கும். கலியுகமதில் அவ்வளவு ஓர் இருள் நிலையில் அவர்கள் இருப்பார்கள். கதிரவன் இருப்பான், ஒளி கொடுப்பான். ஆனால் பகல் பொழுதிலும் அவர்கள் இருளெண்ட மாய கலிநிலையில் மாண்டு மண்டி கொண்டு மாண்டு கொண்டு போவதற்கு சிறிது நொடிக்கு முன்பு உம்மை வேறு வழியில்லாது இவனை அடைந்தால்தான் எமக்கு வழிகிட்டும் என்று உம்மை நாடி வந்து உம் நாடியில் உரைக்கின்ற ஆகம நிலையோடு உயர் ஞான நிலைதனையும் பெற்று நல்மாந்தர்களாய் இக்கலியுகமதில் வலம் வரச் செய்கின்ற வரம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எதற்கு உம்மை சிவன் என்று உரைக்கின்றார்கள், நாராயணன் என்று உரைக்கின்றார்கள்? ஏன் நாராயணனுக்கு கூட இரக்கமில்லை, யுகத்தை அழித்து விடலாம் என்று அவன் எழுந்திருக்க தடுத்து நிறுத்தினீரே, இவ்விரக்கம் எவருக்கு வரும்? நாராயணனுக்கும் இல்லாத அருள் இரக்கம் கொண்ட சித்தனாய் நீரிருந்ததினால் நாராயணனும் உமக்குள் வந்து அமர்ந்திருக்கின்றான். அவ் அரணும் சிவன் என் வடிவாய் நீர் அமர்ந்திருக்கின்றார். சிவனே நீராய் அமர்ந்திருக்கின்ற அந்நிலையை உணரா மாந்தர்களுக்கு நல் உணர்த்த அருள் நூல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருங்கருணை வடிவம் கொண்ட சித்தர்கள் கூட இக்கலியுக மாந்தர்கள் மீது கருணை கொள்ளாது ஈசன் உரைத்தது போல் நல்நிலையாய் இக்கலியுக மாந்தர்கள் மீது கூட கருணை கொள்ளாது அவர்கள் இருந்திருக்க, கருணை என்றால் காப்பாற்றுவது தானே, அவர்களுக்கு இது தெரியவில்லை, நன்னெறி எது என்பது தெரியவில்லை, மாட்டிக்கொண்டு அலைகின்றார்கள். மாய என்ற நிலைதனில் ஒவ்வொருவனும் காக்க வேண்டும், ஒவ்வொருவனும் காக்கப்பட வேண்டும் என்றால் மாயையிலிருந்து விலகிய யாம்தானே செல்ல வேண்டும் என்று அனைத்து சித்தர்களையும் ஒன்றுபட அழைத்து வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் சபையது ஆரம்பிக்கின்ற பொழுது ஒருவனாய் இருந்தீர், அவ்வொருவன் அகத்தியனாய் நீர் இருந்தீர். அவ்வகத்தியன் அகத்துக்குள் இருக்க நீரே அகத்தியனாய் இருக்க, அகத்தியனுக்குள் அண்ட பிரம்மாண்டமும் அடங்கியிருக்க, அரியும் அரனும் மும்மூர்த்தியும் முப்பெரும் தேவியும் அகத்தியனுக்குள் அமர்ந்திருக்க, ஒட்டுமொத்தமாய் நீரே சிவமாய் அமர்ந்திருக்கின்ற அருள் வரம் அது பெற்று பெற்ற நிலை நீர் கொண்ட தவநிலை பதினோராயிரம் யுக புண்ணிய நிலை கொண்ட தவநிலைதனை பெற்றவனாய் நீர் அமர்ந்திருக்க, உம்மை பார்த்து கற்று கொண்டவன் எல்லாம் நல்சித்தனாய் களங்கமற்றவனாய் இக்கலியுகமதில் நல் கருணை கொண்டவனாய் நல் கருவியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கையாளுகின்ற சித்தனாய் வலம் வருகின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஹயக்ரீவன்.
உண்மை நிலையதை உணர வேண்டுமென்றால் உண்மை எதுவென்பதை ஒருவன் முதலில் உணர வேண்டும். அதற்கு உண்மையை உணர்ந்த ஒருவன் வழிகாட்ட வேண்டும். அதற்கு அவன் உண்மையாய் இருக்க வேண்டும். அவ்வுண்மையாய் அமர்ந்த உயர் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உண்மையில் நீர் சித்தன் என்பதை தம் சிந்தையது தெளிந்து ஒருவன் ஒரு கணம் தம் வாழ்நாளில் ஒரு கணம் இக்கலியுகமதில் நீர் சித்தன், நீர் சிவமகா வாலை சித்தன், சிவத்தின் அவதாரமாய் இவ்வையகமதில் வந்து கலியை மாற்ற வந்த ஓர் அருள் வடிவு மகானென்று உன்னை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக அவன் ஏற்றுக்கொண்ட அந்நொடி தொட்டு அவன் மீண்டும் கலியில் சென்று உழன்றாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு நாள், ஒரு ஒரு வாரம், இரு வாரம் அல்லதேல் இரு வருடம், மூன்று வருடம், இருபது வருடங்கள் கழித்தும் அவனை இப்பிறவியிலே உம்மை வந்து நாடச் செய்து அவனை நல் நாடி படிக்கின்ற மாந்தனாய் மாற்றுகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழ் என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒரு கணம் உம்மை நினைத்ததற்கு நீர் உண்மையான சித்தன் அவதாரம் என்று நினைத்தவனுக்கே அவ்வளவு வரம் என்றால் உம்மை சதா நினைத்து கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்கும் சித்தர்களுக்கும் என் நிலை அது கிட்டும். ஏற்கனவே தம்முடைய தவ நிலையினால் அவ்வேகனாய் இருந்த சிவனை தமக்குள் ஏற்று அமர்ந்திருக்கின்றார்கள் சித்தர்கள். அச்சித்தர்களே உம்மை நினைத்தால் அவர்களுக்கு சித்தனை விட பெரும் நிலை கெட்டும் என்றுதான் உம் சிவசபைதனில் அவர்கள் கணங்களோடு கணங்களாக வந்தமர்ந்து தவம் இருக்கின்றார்கள். இவ்வாறு சித்தர்கள் சித்தர்களை விட உயர்நிலை கொண்ட அருள் ஆற்றல் பெற்றவர்களாய் வளர வேண்டும் என்றதற்கு அருளாற்றல் சூட்சம சித்தர்களுக்கும் கொடுக்கின்ற சித்தனே, இயல்பு நிலையில் இக்கலியுக மாந்தர்களையும் சித்தர்களாக மாற்றுகின்ற சித்தனே, ஆங்காங்கு தவம் இருக்கின்ற இக்கலியுகம் அதிலிருந்து யாம் காடுகளில் சென்று தவம் இருக்கின்றோம், நாட்டிலிருந்தால் களி அண்டுவிடும் என்று காட்டை அண்டி அங்கிருந்து தவம் செய்கின்ற சித்தர்களையும் நல்நிலையாய் உம்மை நாடி வரச் செய்து உம் நாடியை சுமக்கச் செய்து இந்நாடாளும் மாந்தர்களை என் நாடியோடு இணைந்து ஆளுகின்ற அருள் வரத்தையும் கொடுத்து வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே, நல் அறிவு கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உரைக்கலாம். ஒரு நிலை அல்ல, பல நிலை அல்ல, வெவ்வேறு நிலைகள். என் நிலைகள் எடுத்தாலும் அவையெல்லாம் இறுதியில் உன்னிலையில் வந்து முடிகின்ற அருள்நிலை கொடுத்த சித்தனே, ஆதியும் அந்தமுமாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஹயக்ரீவன் அகமகிழ்வோடு வாழ்த்தியிருக்க நல்நிலையாய் பெருநிலையாய் பேரவதாரங்களெல்லாம் வரிசைகட்டு நிற்கின்றன. தொடர்ந்து வாழ்த்த சீடனின் நிலை கண்டும் சித்தனின் நிலை கண்டும் அகமகிழ்வோடு அரணவன் உரைத்தது போல் நல் ஆதி நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் திருநிலையாய் இவ்வதிகாலை வேளைதனில் அரியின் அவதாரமாய் ஹைகிரீவனோடு எவ்வவதாரமும் வந்து நல் வாழ்த்துக்கள் மறுநாள் தொட்டு மறுநாள் வழங்க நல் அனுமதி கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி ஹைகிரீவனோடு யாம் சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். நல்நிலையாய் வாழ்த்தி அமர்கின்றோம். ஹைகிரீவனும் அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று விடிய விடிய இவர்கள் விடாது உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்திருக்க விடுகின்ற நேரம் என்பதால் உரைத்து அமர்கின்றோம். நல் கலியுகமதிலிருந்து அனைவருக்கும் விடுவி விடுதலை கொடுக்கின்ற நல் விடியலாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி சீடனை விட்டு அமர்கின்றோம் சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.